Hello everyone, இங்கிலீஷில் நானே வாசிக்கணும், இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போது உங்களுக்கான டே 21 video தான் இது. வாங்க வாசிக்கலாம், பேசலாம்.
நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட்டு வீடியோஸில் பார்த்த மாதிரி ஒரு 10 மிஸ் ப்ரொனவுன்ஸ்ட் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா நம்ம கேள்விப்பட்டது தான் PETROL. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெட்ரல், பெட்ரோல் கிடையாது, பெட்ரல். அடுத்தது இதுவும் நல்லா தெரிஞ்ச வேர்டு தான், VEHECLE vehicle, petrol, vehicle. COTTAGE cottage. Fourth one INJURY injury. Fifth one COMPARABLE. இது எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ரபிள், கம்பேரபிள் அப்படின்னு சொல்லக்கூடாது, comparable. Sixth one RECEIPT. இதோட ப்ரொனன்சியேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெசிட், ரெசிட். அடுத்தது CIRCUIT. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா circuit, circuit. Eighth one RELATIVE relative, relative. ஒன்பதாவது இது நிறையா பேர் மிஸ்டேக் பண்ணுற வேர்ட், GIRAFFE giraffe, giraffe கிடையாது, ஜிராஃப். அடுத்தது ENVIRONMENT environment. இது என்விரான்மெண்ட் கிடையாது, environment, environment. Petrol, vehicle, cottage, injury, comparable, receipt, circuit, relative, giraffe, environment. இன்றைக்கி நாம் ஸ்டோரிக்கு பதிலாக ஒரு கவ்வோட பிக்சர் கொடுத்துட்டு அந்த கவ்வை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம்? ஸோ அந்த கவ்வை பற்றி நம்மளுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் சொல்லலாம். பட் இங்கே அவங்க ஃபியூ சென்டென்சஸ் கொடுத்துருக்குறாங்க, அதை மட்டும் பார்க்கலாம்.
Corrie is a cow. So ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். அதுக்கு நம்மளுக்கு வேறு எந்த பேர் வேணாலும் கொடுத்துக்கலாம். கோரி அப்படிங்கிறது ஒரு cow. Corrie is a female cow. அதுக்கு கவ் அப்படின்னாலே ஃபீமேல் தான். ஸோ ஃபீமேல் கவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. She has a bell on her neck. அந்த கவ்வோட கழுத்தை சுற்றி ஒரு பெல் இருக்குது. She has black spots on her body. உடம்புல பார்த்தீங்கன்னா கருப்பாக புள்ளிகள் அங்கங்கே இருக்குது. Her nose and ears are big. அவளோட மூக்கும் காதும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, she goes to the farm every morning. அவங்க எப்போதுமே ஃபார்முக்கு டெய்லி மார்னிங் அழைச்சிட்டு போயிடுவாங்க. She gives milk to a boy named Carl. காலுங்கிற பாய்க்கு மில்க் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்க கவுனா நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். She gives milk, she gives us milk. இல்லை நம்ம வீட்டில் இருக்க பாய் நேம் கூட இங்கே போட்டுக்கலாம். ஸோ அடுத்தது Corrie is a good cow. So இது மாதிரி நம்மளுக்கு தோன்றது எது வேணாலும் கொடுத்துருக்கலாம். ஸோ ஃபியூ வேர்ட்ஸ் அவங்க வச்சு கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டியது எதை எதை எந்தெந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு தடவை வாசிடலாம். Corrie is a cow. Corrie is a female cow. She has a bell on her neck. She has black spots on her body. Her nose and ears are big. She goes to the farm every morning. She gives milk to a boy named Carl. Corrie is a good cow.
Thank you so much and meet you in another video.